சில்ட்ரன், லஞ்ச் சாப்பிட போறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன கதை பார்க்கலாமா? கதை நல்லா கவனிங்க, அதோட முடிவு நீங்க தான் சொல்ல போறீங்க, சரியா? ஓகே. ஒரு பெரிய முதலாளி அம்மா, பணக்காரங்க அவங்க. அவங்க பொண்ணுக்கு கல்யாணம் வச்சிருக்காங்க. அதனால அவங்க வீட்டுல வேலை செய்யறவங்களுக்கு எல்லாருக்கும் சேரீ எடுத்து கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு ஜவுளி கடைக்கு போறாங்க. போயிட்டு இருக்கிறதுலயே விலை கம்மியா மட்டமான சேரீ எதுப்பா, அதை கொடுப்பா ஒரு 20 அப்படின்னு சொல்லி வாங்குறாங்க. வாங்கிட்டு வீட்டுக்கு போயிட்டாங்க. அந்த வீட்டுல வேலை செய்யற வேலைக்கார அம்மாங்கெல்லாம் இருக்காங்க. அவங்கெல்லாம் கடைக்கு போறாங்க. போயிட்டு அதே மாதிரி ஒரு சேரீ கடைக்கு போறாங்க. போயிட்டு எங்க முதலாளி அம்மாவோட பொண்ணுக்கு கல்யாணம், ஒரு நல்ல விலை ஜாஸ்தியா ரொம்ப அழகான ஒரு நல்ல புடவையா கொடுங்க, அந்த பொண்ணுக்கு நாங்க கொடுக்கணும் எல்லாரும் சேர்ந்து அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வாங்குறாங்க வேலைக்காரங்க. இது ஃபர்ஸ்ட் சீன், மனசுல வச்சுக்கோங்க. ரெண்டாவது சீன் போலாமா? ஒரு 5 ஸ்டார் ஹோட்டல், ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃபு ஒரு குட்டி குழந்தை போறாங்க. போயிட்டு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போ குழந்தை வந்து பசிக்குங்கன்னு அழுவுது. அச்சோ குழந்தை வேற பசிக்கு அழுவுதே அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா இருக்காங்கல்ல, அவங்க வந்து சர்வரை கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு குழந்தைக்கு பசிக்குது, அதனால கொஞ்சம் பால் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சர்வர் சொல்றாரு, 1/2 an hour ஆகும் மேம், பால் குழந்தையோட பால் வந்து ஒரு 1000 rupees ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. 5 ஸ்டார் ஹோட்டல் இல்லை, அதனால ஓகே வெயிட் பண்றோம் கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதே மாதிரி 1/2 an hourல பால் வருது. பாலுக்கு வந்து கொடுத்துட்டு அவங்க கார்ல கிளம்பிட்டாங்க, அவங்க ஊருக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு 1 or 2 hours travel பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க ரோட்ல. ரோட்ல வந்துட்டு இருக்கப்ப திரும்பவும் குழந்தைக்கு பசிங்கன்னு அழுவுது. ஐயோ ஏங்க குழந்தை திரும்ப பசிக்கும் அழுவுதுங்க, கொஞ்சம் வண்டியை நிறுத்துங்க, அந்த ரோட்டோரமா ஒரு டீ கடை இருக்குதுல்ல, அதுல பால் இருக்கும் கண்டிப்பா அங்க வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி நிறுத்த சொல்றாங்க. நிறுத்திட்டாங்க. அதே மாதிரி டீ கடையில போய் கேட்கறாங்க, குழந்தை அழுவுது, கொஞ்சம் பசும்பால் இருந்தா கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேம்மா இருக்குப்பா, பசும்பால் இருக்குது, நாட்டு மாட்டு பாலே இருக்குது, கொஞ்சம் உட்காருங்க, வீட்டுல இருந்து கொண்டு வர சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போயிட்டு, வீடு பக்கத்துல தான், கடையும் அங்கே தான், கிராமத்துல அப்படித்தானே இருக்கும் ரோடோரத்துல எல்லாம். அந்த அம்மாட்ட போயிட்டு அவர் சொல்றாரு, இந்த மாதிரி அவங்க ஒய்ஃப் கிட்ட சொல்றாங்க, குழந்தையோட ஒருத்தவங்க வந்திருக்காங்க, பாவம் குழந்தைக்கு ரொம்ப பசிக்குது போல, பால் காய வச்சு கொடு, நம்ம பசுபால் இருக்குதுல்ல அதை காய வச்சு கொடு அப்படின்னு சொல்றாங்க. அந்த அம்மாவும் காய வச்சு நல்லா ஆத்தி வெது வெதுப்பா குழந்தைக்கு தகுந்த மாதிரி ஒரு புட்டியில போட்டு கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அந்த அம்மா வாங்கிட்டாங்க. வெளியே இருக்காங்களா குழந்தை வச்சுட்டு கார்ல வந்தவங்க, அவங்க வாங்கிட்டாங்க. வாங்கிட்டு எவ்வளோங்கய்யா பணம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த பணக்காரங்க. இல்லைம்மா இதுக்கெல்லாம் பணம் கிடையாது, அழுது குழந்தைக்கு பசியோட இருக்கிற குழந்தைக்கு பால் கொடுத்து அதுக்கெல்லாம் வந்து பணம் வாங்குறது இல்லை, நாங்க குழந்தைக்கு தானே பால், நீங்க கிளம்புங்க அப்படின்னு சொல்லிடுறாரு அந்த டீ கடைக்கார்.
சரி அப்படின்னு சொல்லிட்டு போயிடறாங்க. இது ரெண்டாவது சீன். மனசுல வச்சுக்கிட்டீங்களா? கெஸ் பண்ணிருப்பீங்க. சரி, தேர்ட் ஒன். தேர்ட் ஒன் வந்து ஒரு பெரிய அதே மாதிரி பணக்காரரு, கோட் ஷூட்லாம் போட்டிருக்காரு. பார்த்தா கொஞ்சம் ஷூ வந்து அழுக்காயிடுச்சு வர வழியில. அழுக்கான உடனே பாக்குறாரு, ரோடு ஓரத்துல இருந்து ஷூ பாலிஷ் போடுறவங்க இருப்பாங்க இல்லையா, அங்க நிறுத்துறாரு. நிறுத்தி கார் விட்டு இறங்கி வந்துட்டு அந்த ஷூக்கு கொஞ்சம் பாலிஷ் போடுங்க அப்படின்னு சொல்லி காமிக்கிறாரு. அந்த ஷூ பாலிஷ் போடுறவங்கள அவங்களும் பாலிஷ் போடுறாங்க. எவ்வளோன்னு கேட்குறாரு. 20 ரூபாய் அப்படின்னு சொல்றாங்க. 20 ரூபாயா? இதுக்கு எதுக்கு போய் கொஞ்சோண்டு அழுக்கான இது பண்ணி ஷூ பாலிஷ் போடுறதுக்கு 20 ரூபாய், 15 ரூபாய் வாங்கிக்கோ அப்படின்னு சொல்றாங்க. ஐயா இல்லைங்கய்யா, கட்டுப்படியாகாதுங்கய்யா, 20 ரூபாய் கொடுங்கய்யா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு அவரு. ஆஹா அதெல்லாம் முடியாது, நான் 15 ரூபாய் தான் தருவேன் அப்படின்னு சொல்லி பேரம் பேசிட்டே இருக்காரு இவரு. அந்த சமயத்துல அந்த வழியா டீ விற்கிறவங்க வராங்க. அந்த ரோடோரத்துல வேலை செய்யறவங்களுக்கு டீ கேன்ல வித்துக்கிட்டு வருவாங்கல்ல, அவங்க வராங்க. இந்த ஷூ பாலிஷ் போடுறவர் வந்து 2 டீ ஆர்டர் பண்றாரு. அவர் வந்து ஆர்டர் பண்ணிட்டு ஒரு டீ தனக்கு எடுத்துக்கிட்டு இன்னொரு டீயை வந்து அந்த பாலிஷ் போடுறதுக்கு ஒரு பணக்காரர் வந்து நின்றுட்டு இருக்காருல்ல, அவர்கிட்ட சார் சார் இந்த டீ குடிங்க, ரொம்ப டேஸ்டா இருக்கும், இந்த ஏரியாவிலேயே இந்த கடை டீ வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்டியா இருக்கும், நல்லா போடுவாங்க டீ, இதை குடிச்சு பாருங்க சார் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. இல்லப்பா எனக்கு வேணாம், அந்த டீ எவ்வளோ அப்படின்னு கேக்குறாங்க. சே சே, இந்த டீக்கெல்லாம் நீங்க பணம் தர வேண்டாம், நீங்க வந்து நான் டீ குடிக்கிற நேரத்துல வந்துட்டீங்க, அதனால நான் குடிக்கிறப்ப உங்களுக்கும் இந்த டீ கொடுத்தா நல்லா இருக்கும்னு என் மனசுக்கு தோணுச்சு, அதனால 2 டீயை ஆர்டர் பண்ணிட்டு நீங்க குடிங்க, இந்த டீக்கெல்லாம் பணம் தர வேண்டாம், ஷூ பாலிஷ் போட்டதுக்கு மட்டும் 20 ரூபா கொடுத்தா போதும் அப்படின்னு சொல்றாரு. உடனே பணக்காரர் வந்து டீக்கு காசு வேண்டாமா அப்படின்னு சொல்லி ஸ்டக் ஆகி நிக்கிறாரு. இது தேர்டு சீனு. 3 சீனும் மனசுக்குள்ள இருக்குதா? சரி, இப்ப சில்ட்ரன், இப்ப 3 சீன் சொன்னேன். 3 சீன்லயும் வந்ததுல உண்மையான பணக்காரங்க யாரு அப்படின்னு உங்க மனசுக்கு யார தோணுது சொல்லுங்க?
மிஸ் வேலைக்காரங்க மிஸ்.
வேலைக்காரங்க. ம் ம் ம்
Yes miss. மிஸ் செகண்ட் சீன்ல அந்த குழந்தைய வச்சிட்டு இருந்தாங்கல்லைங்க மிஸ்.
ம்
மிஸ் அந்த ஹோட்டல்ல வந்து 1000 ரூபாய் கொடுத்து பால் வாங்கினாங்க மிஸ்.
ம்
ஆனா அந்த டீ கடைக்காரங்க வந்து சும்மாவே நல்லா அந்த குழந்தைக்கு தேவையான மாரி வெது வெதுப்பா நல்ல பாலா கொடுத்தாங்க மிஸ்.
ம்
அதுவும் பசு பாலா கொடுத்தாங்க மிஸ்.
அதனால அவங்க உங்களுக்கு பணக்காரங்க மாதிரி தெரியுதா?
Yes miss.
Nitin கிட்ட கொடுங்க. சொல்லுங்க நிதின்.
மிஸ் மூணாவது சீனில் மிஸ் அந்த ஷூவை மிஸ் பாலிஷ் பண்ணுறவங்க இருக்கிறாங்களேங்க மிஸ்.
ஆ ம் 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 ம்
மிஸ் அவங்க நம்மளுக்கு காசு 15 ரூபா தரதுனால மிஸ் அதனால அவங்களுக்கு ஒரு டீ வாங்கி கொடுத்தாங்க மிஸ்.
ம் ம் ம்
அதனால மிஸ் அவங்க ஸ்டக்காகி போய் என்னடா இந்த ஏழை மனுஷன் நம்மளுக்கு ஒரு டீ வாங்கி தரானா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க மிஸ்.
ம் அப்படியே ஸ்டக் ஆகி அவர் பணக்காரரா இருக்கும்னு நினைச்சிட்டாரு.
Yes miss.
மனசளவுல. கிஷோர் கிட்ட கொடுங்க. இருங்க கிஷோர் சொல்லட்டும். சொல்லுங்க கிஷோர்.
மிஸ் அந்த டீ கடைக்காரங்க மிஸ்.
டீ கடைக்காரர் உங்களுக்கு பணக்கார மாதிரி தெரியுறாங்க. ம் தன்யா.
Yes miss.
மிஸ், அந்த ஃபர்ஸ்ட் சீன்ல வந்து அந்த பணக்கார பொண்ணுக்கு கல்யாணங்க மிஸ்.
ம் ம்
அதுக்கு வந்து அங்கே வேலைக்காரங்களுக்குலாம் வந்து நான் தார இது சீலை வாங்கி தரேன்னு சொன்னாங்க மிஸ்.
ம் ம்
ஆனால் அந்த வேலைக்காரங்க போய் பணக்கார பொண்ணுக்கு வந்து பட்டு புடவையா கேட்டு வாங்கி கொடுத்துக்கிறாங்க மிஸ்.
ம் விலை அதிகமா கொடுங்கன்னு கேக்குறாங்க. முதலாளி அம்மா வந்து மட்டமான புடவையா கொடுங்கன்னு கேக்குறாங்க.
Yes miss. Miss, அந்த வேலை செய்யறாங்க மிஸ் பணக்காரங்க.
வேலை செய்யறவங்க தான் பணக்காரங்களா இருக்காங்க மனசளவுல.
Yes miss. Yes miss.
இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்னா, கை நிறைய காசு, வீடு நிறைய காசு, நகை, பணம் வசதி இருந்தா மட்டும் பணக்காரங்க கிடையாது. நம்ம கிட்ட குறைஞ்ச அளவே இருந்தாலும் நமக்கு போக மிச்சத்தை வந்து மத்தவங்களுக்கு கொடுத்து உதவணும்.
Yes miss.
நம்மளை விட நம்ம கிட்ட இருக்கிறத விட மத்தவங்களுக்கு கொடுக்கும் போது பெஸ்டா கொடுக்கணும், நல்லதை கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிற மனசு யாருக்கெல்லாம் இருக்குதோ அவங்க தான் பணக்காரங்க இல்லையா?
பகிர்ந்து. Yes miss.
மத்தபடி பணம் வச்சிருக்கிறதுனால எல்லாம் பணக்காரங்க கிடையாது.
Yes miss.
புரிஞ்சுதா?
Yes miss.
இப்ப நீங்க வந்து வீட்லயே இருக்கட்டுமே, அக்கா இருப்பாங்க, நீங்க இருப்பீங்க. உங்களுக்கு வந்து ஒரு உங்க அப்பா ஏதாவது ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்து கொடுக்குறாரு, தின்பண்டம் வாங்கிட்டு வந்து கொடுக்குறாரு. நீங்க வந்து நல்லா நல்லா டேஸ்டா இருக்கிறதா இல்ல நிறைய இருக்கிறது இந்த மாதிரி நீங்க வச்சுக்காம உங்க அக்காவுக்கோ இல்ல தம்பிக்கோ அவங்களுக்கு அதிகமா கொடுத்துட்டு நீங்க கூட பார்த்து எடுத்துக்கலாம். சும்மா ஃபார் எக்ஸாம்பிள் லைஃபுக்கு. இது மாதிரி சின்ன வயசுல நீங்க பழகுற பழக்கம் தான் பெருசாகிற வரைக்கும் வேற மாதிரி நல்ல நல்ல செயல்கள்ல உங்களை ஈடுபடுத்துற மாதிரி வரும். புரியுதா? என்னடா மிஸ் ஸ்நாக்ஸ் எல்லாம் சொல்றாங்களே அப்படி இல்ல, சின்ன வயசுல நீங்க ஸ்நாக்ஸ் ஷேர் பண்ணுவீங்க. இப்ப ஒவ்வொரு வீட்டுல பாத்தீங்கன்னா அவனுக்கு அதிகமா கொடுத்துட்டீங்க, எனக்கு கம்மியா இருக்கு, திரும்ப இதே மாதிரி கடையில போய் வாங்கிட்டு வரணும், அவனுக்கு மட்டும் நல்ல ட்ரெஸ், எனக்கு மட்டும் இந்த மாதிரி கலர் ட்ரெஸ், எனக்கு அதே மாதிரி ட்ரெஸ் வேணும், இந்த மாதிரி நிறைய சண்டை நடக்கிறதெல்லாம் பாக்குறேன். பேரண்ட்ஸ் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஆனா நீங்களும் அப்படிலாம் இருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா நிதின், நீங்க எல்லாருமே நல்ல பிள்ளைங்க தானே? விட்டு கொடுப்பவர் கெட்டு போவது இல்லை. ஆமாவா இல்லையா? எது நடந்தாலும் எல்லாமே நன்மைக்கு தான். நமக்கு என்ன கிடைக்கணும்னு இருக்கோ அது எல்லாமே கரெக்டான நேரத்துல கிடைக்கும். சந்தோஷமா அதை வந்து அனுபவிக்கணும். மனசுதான் காரணம். நம்ம கிடைக்கிறத வச்சு ரொம்ப சந்தோஷமா இருந்தோம்னாவே நம்ம தான் ரொம்ப ரொம்ப உலகத்திலேயே மகிழ்ச்சியானவங்க. ஆமாவா இல்லையா?
Yes miss.
எவ்வளவுதான் இருந்தாலும் ஒரு சிலருக்கு ஐயோ பத்தல பத்தலன்னு சொல்லிட்டு வந்து மனசு கஷ்டப்பட்டுட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு எவ்வளவு இருந்தாலும் வேஸ்ட் தான் இல்லையா? அதனால இருக்கிறத வச்சு சந்தோஷமா வாழ்வோம். மனதளவில் பணக்காரர்களாக இருப்போம், மகிழ்ச்சியானவர்களாக இருப்போம். கதை படிச்சிருக்கா? சரி.